இந்த கடைசி காலத்துல இன்னைக்கு என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மலாம் கிராமம் எல்லாரும் பைபிள் வச்சுட்டு என்ன செஞ்சிருக்கோம், பைபிள் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் city யில் பார்த்தா நிறைய பேர் பைபிளை என்ன செய்ய மாட்டாங்க, கொண்டு போக மாட்டாங்க. என்னது கொண்டு போவாங்க அப்படின்னு பார்த்தா cellphone என்ன செய்வாங்க, கொண்டு போவாங்க. செல்போனில் தான் என்ன செய்வாங்க, பைபிள் வாசிப்பாங்க. இன்னைக்கு நிறைய ஊழியர்களும் மாறிட்டாங்க, அது ஒரு பக்கம். காலத்தின் கடைசியில இன்னைக்கு பைபிளை எடுக்காத மனிதர்களாய் விசுவாசிகளாய் அநேகர் என்ன செஞ்சிட்டாங்களாம், மாறிட்டாங்க. ஆனா நம்ம அப்படி அல்ல. ஆனால் ஏன் சொல்றேன்னு சொன்னா, இன்றைக்கு வேதாகமத்தை எடுக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு பிசாசானவன் பல தடைகளை வைத்திருக்கிறான், பல காரியங்களை வைத்திருக்கிறான். கொஞ்ச காலத்துல எல்லாரும் மொபைலை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைபிளே இல்லை. அடுத்த தலைமுறை பைபிளே வாங்கலைன்னு வச்சுக்கோங்க, மொபைல்ல என்னைக்கு இவங்க பைபிளை என்ன செய்ய முடியும், படிக்க முடியும்? பைபிள் அது பிசாசின் தந்திரம். அதில் வைரஸ் வந்துருச்சுன்னா பைபிளை படிக்க முடியாது, சார்ஜ் இல்லைன்னா படிக்க முடியாது, கரண்டே 2 நாள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பைபிளே இல்லைன்னா வாசிக்க என்ன செய்யாது, முடியாது. இன்னைக்கு பாருங்க, இப்படி பல நிலவரத்துல பிசாசானவன் பைபிளை எடுக்க விடாதபடிக்கு, பைபிளை நம்ம எடுத்து திறந்து வாசிக்க முடியாதபடிக்கு பல தடைகளை பிசாசு கொண்டு வருகிறான்.